ஆ போச்சா? ஆ வணக்கம். ஐயா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வையாபுரி கோவிந்தசாமின்னு பேர். சுருக்கமாக விஜி சாமி வச்சுருக்காரு. இங்கே பெங்களூரில் லால்பாக் பக்கத்தால் வணிகம் பண்ணிகிட்டு இருக்காரு. டாட்டா இதை பற்றி இன்டர்நெட் கேபிள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு இவர் சொந்த ஊர் வந்து பூர்வீகம் வந்து தருமபுரி, தருமபுரியை சேர்ந்தவர். இங்கே இந்த கலையை வளர்க்கணும்னு நினைக்கிறார். இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. உணவில்லாமல் வாழும் கலைனாவே உணவு உண்ணாமல் வாழும் கலை அல்ல, இல்லாமல் எப்படி வாழ்றது அப்படிங்கிறத கேள்வி. வித்தவுட் ஃபுட்டு, இந்த வித்தவுட் ஃபுட்டு அப்படின்னு வந்துட்டாவே நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வித்தவுட் ஃபுட்டு இல்லாமல் போக முடியும்னு நம்புறாங்க. அதுக்கான ஆர்டிகல் இருக்குது, ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. உண்மையாலுமே மனிதன் வித்தவுட் ஃபுட்டு இல்லாமல் நம்ம மார்ஸுக்கு போக முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ இவருக்கு ஒரு டயட் சொல்லியிருக்காரு. ரெண்டு நாளாக நான் மூணு நாளாக இங்கே இவரோடு தங்கியிருக்கேன், இவரோட ரெண்டு மூணு நாளாக இவரோட தங்கிட்டு இருக்கேன். சில நேரம் வருவேன் போவேன், இடையில அப்பப்போ செய்தி சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ஒரு உணவு பழக்கத்தை அவர் சொல்ல போகிறார். இந்த உணவு பழக்கம் அவர் வந்து கடைசியில் திருப்பி சொல்லுவார். இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க, காலையில் எந்திரிக்கிறீங்க, இப்போ எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க நீங்கள்?
நாலு மணிக்கு.
சரி, நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. மற்றவங்களும் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சில பேர் ஏழு மணிக்கு எந்திரிப்பாங்க. இப்போ இவர் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறார், அல்லது நாலு மணிக்கு எந்திரிக்கிறார், அல்லது ஆறு மணிக்கு எந்திரிக்கிறார். எப்படியோ அந்த நாலு மணியில் எந்திரிச்சா பத்து மணி வரைக்கும் நீரே மருந்தாக இருக்கணும். நீர்னா மருந்தாக இருக்கணும், இவ்வளவுதான். ஒரு இருபது எம்எல், முப்பது எம்எல், நாற்பது எம்எல் இருக்கும், நாற்பது எம்எல் இருக்கு. வெயில் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டே வர்றீங்க. ஒரு பத்து மணி போல சிறுநீர் வந்து முதல் நாள் இந்த பத்து மணிக்கெல்லாம் வராது, எல்லாம் சேர்த்து சேர்த்து சேர்றப்போ ஒரு பத்து மணிக்கு போகிற ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் போயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து முதல் நீர் சிறுநீர் மஞ்சளாக வெளிவரும்.
ஆமாங்க.
எப்படி எந்த விஷயம் வெளியே வரும், கடுமையான துர்வாடை இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி நொறுக்கு தீனி மாதிரி என்னென்னா சுத்தமான நொறுக்கு தீனி, பேரிச்சம்பழம், உலர் பேரிச்சம்பழம் ஒரு இருபது கிராம், அப்புறம் உலர் திராட்சை பழம் இருபது கிராம், கொஞ்சம் பொரி ஒரு பத்து கிராம், அவல் ஒரு பத்து கிராம், வேர்க்கடலை ஒரு பத்து கிராம், முந்திரி முந்திரி எல்லாம் போட்டு ஒரு நூறு கிராம் இருக்கலாம். கலக்கி சாப்பிட்றீங்க. ஏன்னா காலையில் நீங்கள் பசியோடு இருந்திருப்பீங்க இல்லையா, நம்ம பசியை கட்டுப்படுத்தணும். உள்ளே இருக்கிற பழைய ஓல்டு பாய்சன் வெளியே எடுக்கணும். இப்படி சாப்பிட்டே வர்றீங்க. மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, நான் சாப்பிட முடிஞ்சிட்டு காலையில் பத்து மணிக்கு டயட் முடிஞ்சிது. அப்புறம் படிப்படி என்ன பண்ணுறீங்க, அதை நீரை மறுபடியும் நீரை மருந்து அருந்திட்டே வர்றீங்க.
எவ்வளோ இன்டர்வல்ல சாப்பிடணும் ஐயா நீர்?
நீர் இன்டர் வந்து அந்த காலையில் ஒரு அரை மணி நேரம் சாப்பிடணும். அந்த பத்து மணிக்கு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தொடங்கலாம்.
ஆ.
பத்து மணிக்கு சாப்பிட்றீங்க, இந்த மிச்சம் என்ன சொல்கிற மாதிரி இப்போ பேரிச்செல்லாம் கலந்த மாதிரி பொரிக்கிற மாதிரி கலந்து சாப்பிட்றீங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டுறலாம். விட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் நீரே மருந்து மாதிரி அருந்திக்குவாங்க. அது சாயங்காலம் மதியானம் ரெண்டு மணி வரைக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் இன்னொரு உணவு எடுத்துக்கிறீங்க. கொஞ்சம் வெள்ளை சோறு, வெள்ளை சோறு வச்சுக்கலாம், இல்லை வெள்ளை இட்லி வச்சுக்கலாம். இந்த வெள்ளை சோறு எடுத்து வச்சுட்டு நல்லா ரெண்டு இட்லியால் வெள்ளை சோறு வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி ஏதாவது காய்கறி நல்லா வணக்கி கழுவி உப்பு காரம் கொஞ்சம் குறைவாக போட்டு வணக்கி அந்த சோத்துல போட்டு பிணையறீங்க, அது பேர் கீரை சோறு அல்லது காய் சோறு.
கீரை சாதம், காய் சாதம்.
கீரை இருந்தால் கீரை வணக்கி வச்சுக்கோங்க, காய் இருந்தால் காய் வணக்கி வச்சுக்கோங்க.
சரி.
வேணும்னு அப்பளம் வந்து அப்பளம் இருந்து அப்பளம் ரெண்டு சுட்டு எடுத்துட்டு நெய் அந்த எண்ணெயில் சுட்டு எடுத்துட்டு கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்தி ஆயிடும்.
ம். சரி.
அது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மீண்டும் நீரே மருந்தாக இருக்குங்க. அடுத்து சாயங்காலம் ஏழு மணிக்கு வர்றீங்க. ஏழு மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சப்பாத்தி ஒரு சப்பாத்தி வச்சுட்டு வேண்டிய அளவுக்கு வேக வைத்தா அவங்க பீட்ரூட் இருக்கலாம், புடலங்காய், பீர்க்கங்காய், கேரட்டு, கடலைகள், நாலஞ்சு காய் காய் காய்கள் சேர்ந்தது, தனி காய்கள் எது வேணாலும் கலந்து சுவையை வச்சுக்கிட்டு ஒரு சப்பாத்தி வச்சுக்கிட்டு அது மேலே ஒரு முந்நூறு கிராம் இருக்கிற காய்கறி, ஒரு சப்பாத்தி ஒரு நூறு கிராம் இருக்கலாம்.
வெஜிடபிள்ஸ். ஆ.
வெஜிடபிள்ஸ் நல்லா வணக்கி சுவையை வச்சு மேலே வச்சுட்டு எலுமிச்சை புழிஞ்சு எலுமிச்சை புழிஞ்சிட்டு சுவை அதிகமாக இருக்கும். உப்பு காரம் கம்மியாக இருக்குன்னு கவலைப்பட தேவையில்லை. எலுமிச்சை புழிஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கர சுவையாயிரும். நாக்கு பயங்கர சுத்தமாக சுத்தமாக அது சாப்பிட்டு முடிச்சிருங்க. இது பத்து மணிக்கு ஒரு உணவு, ரெண்டு மணிக்கு ஒரு உணவு, சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒரு உணவு. இடையில நீரை தான் நீங்கள் அருந்தணும்.
சரி.
இப்படியே பண்ணிடுறப்போ ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் பயிற்சி பண்ணும் பொழுது படிப்படியாக மூணு வேளை சாப்பிட்றது ரெண்டு வேளைக்கு வரணும், ரெண்டு வேளை சாப்பிட்றது ஒரு வேளைக்கு வரணும்.
சரி.
இந்த ஒரு வேளைகள் கம்பல்சரியாக நீங்கள் வச்சுக்கணும் அதையே. ஏன்னா நம்ம நூற்றி ஐம்பது நாள் அதை கொண்டு போகிறோம். அப்போ நீங்கள் உங்கள் சௌகரியம் போல நீங்கள் நீட்டிச்சுக்கலாம், இது நேர காலமே கிடையாது.
சரி.
நீட்டிச்சுட்டே போயிட்டு நீங்கள் ஒரு வேளைக்கு நீங்கள் பகல ஒரு வேளை வச்சுக்கலாம், இல்லை இரவு ஒரு வேளை வச்சுக்கலாம், அதை சா எப்படி வேணால் வச்சுக்கலாம்.
நைட்டு.
அது உங்கள் சௌகரியம் போல கவலைப்பட தேவையில்லை.
சரி.
எனக்கு அந்த நூற்றி ஐம்பது நாள் சாப்பிட்டு நீங்கள் அந்த நூற்றி ஐம்பது இந்த உணவை சாப்பிட்டு நூற்றி எண்பது சிக்ஸ் மந்த்ஸ் ஆறு மாதம் வச்சுக்கிறோம்.
நூற்றி ஐம்பது நாள். நூற்றி ஒன் எயிட்டி டேஸ். ஆ. ம்.
இப்படியே பண்ணிட்டு போக ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் வந்துடுறீங்க.
ம்.
இப்படியே ஒரு வேளை உணவு வர வர மெல்ல மெல்ல உடல் வந்து தேவையற்ற உப்பையும் தேவையற்ற சதையும் கரைச்சி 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 மெல்ல கொண்டு போகும்.
சரி.
அதாவது நாங்கள் விரும்பி சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, குறிப்பாக ஸ்டார்ச். இந்த ஸ்டார்ச் தான் சாப்பிட்ருப்போம். அதை கொழுப்பா மாதிரி பல நூறு நோய்களாக காட்டும்.
சரி.
பல நோய்கள் நீங்கள் என்ன நோய் சொன்னாலும் ஸ்டார்ச் தான் அதுக்கு காரணம்.
சரி.
கார்போஹைட்ரேட்னு சொல்கிறாங்க, தமிழில் ஸ்டார்ச்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த ஸ்டார்ச்சை வந்து அந்த ஸ்டார்ச்சை எடுக்கணும்னா மாவுச்சத்து நீக்கப்பட்ட அதாவது காய்கறி தான். அதுதான் டாக்டர் அர்னால்டுடைய theory, German doctor natural scientist, அவர் சொன்ன தியரி தான்.
ம்.
அவர் வந்து ஃப்ரூட்ஸ் சொல்லுவார். நம்ம ஆசிரியர் வெங்கடேசன் சொல்லுவார்னா பாயில் வெஜிடபிள் சொல்லுவார், வேக வைக்கப்பட்ட, அதை தாளிசம் செய்த வேகடிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
குக்குடு அல்லது பாயில்டு அப்படி சொல்லுவார், இல்லை வேகடிக்கப்பட்ட தாளிசம் செய்த. இப்படி இந்த இந்த காய்கறி என்ன பண்ணுறீங்கன்னா சாப்பிட்டு வர்றீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்குள்ள உடல் மெல்ல மெல்ல இளைத்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் இளைக்காது. என்ற எடை பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ இருந்தேன் நான். இதே மாதிரி நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை வேக வைத்த காய்கறிகள் அல்லது கீரைகளை சிறு அல்லது ஒரு சப்பாத்தி அல்லது அவுலு அல்லது ஒரு ரஸ்க்கு அல்லது ஒரு பிரெட்டு துண்டு ரெண்டு மூணு துண்டு இதை வச்சு தான் நான் சாப்பிட்டேன். அப்போ எனக்கு எண்பது கிலோ எழுபத்தி ஒம்பது கிலோ இருந்தேன். ரவுண்டாக தெரியுங்களுக்கு எண்பது கிலோன்னு சொன்னால் கணக்கு போட நல்லாயிருக்கும். எண்பது கிலோன்னு இருந்து இப்போ என்னோட எடை வந்து ஐம்பத்தி ஏழரை அல்லது ஐம்பத்தெட்டு நிற்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் இருபத்தி ரெண்டு கிலோ தொண்ணூறு நாள் கரைச்சி எடுத்தேன். இதில் நான் டைரி எழுதி வச்சிருக்கிறேன் நாட்குறிப்பு, இன்றைக்கி அது இருக்குது இல்லையா? இதை முடிச்சுக்கிங்க. இதுக்கப்புறம் என்னன்னா எல்லா நோய்களும் போய்விடும்.
சரி.
இந்த ஒரு வேளை உணவுல அப்போ இந்த ஒரு வேளை உணவு வந்துட்டீங்கன்னா அந்த காலையில சாயங்காலம் வந்து நீரை மருந்தை தொடர்ந்து அருந்துக்கிட்டே இருக்கணும்.
இது அரை மணி நேரத்துக்கு ஒரு தரமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு நாற்பது எம்எல் ஐம்பது எம்எல் இருக்கலாம்.
அது.
அப்போ ஒரு அப்படியே போகிறப்போ ஒரு ஒரு சாயங்காலம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு தடவை இருபது தடவை நீங்கள் குடிச்சிருப்பீங்க, அவ்வளோதான்.
குடிச்சிருங்க. ஆமா.
இது வெயில் கீழே போகிறேன்னா கொஞ்சம் அதிகமாக குடிக்கலாம், அதெல்லாம் ஒரு தப்பு கிடையாது.
ஆமா. அது
கடுமையான வேலை செய்கிறீங்களா, அப்போ திடீர்னு எங்கேயாவது ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போகிறீங்க சைக்கிள் போனால், அப்போ தண்ணி சத்து குறையிறப்ப தண்ணி நிறைய குடிச்சிக்கலாம்.
சரி.
இந்த டீஹைட்ரேஷன் ஆகுது ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் சமாளிச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. சரிங்க.
அப்புறம் ஒரு நாள் அந்த எடை எல்லா நோயும் இது போயிடும். சரி, இயற்கையாக இருக்கிற மருத்துவ முறை, இதுக்கு மூச்சு பயிற்சியோ தியானமோ எதுவுமே இல்லை.
சரி.
சரியா? அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் விரும்பி என்ன பண்ணுறீங்க, சரி நம்ம ஏற்கனவே பழைய உணவு சாப்பிட்டுருக்கோம்ல அப்படின்னு இந்த பழைய இட்லி தோசை பலகாரம் சாப்பிட்டு பார்க்குறீங்க ஒரு நாள். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எடை குறைஞ்சிருக்கும். அன்னைக்கு திடீர்னு எடை கூடியிருக்கும், அஞ்சு கிலோலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் எடை கூடும் ஒரே நாளில்.
சரி.
அப்போ என்ன பண்ணுறீங்க, மூணு நாள் கழிச்சு பார்க்குறீங்க. மூணு நாள் என்ன பண்ணுறீங்க, நீரை மருந்தாங்கிறது கரைச்சி எடுத்துரும், இல்லை அந்த விஷம் உங்களை ஆளை கொண்டு போகும்.
சரி.
அப்போ நாட்கள் மாதம் முடிஞ்சிருக்கும், விஷமான மஞ்சளாக முடிஞ்சிருக்கும். அதை வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு இறக்கி விட்டுறீங்க.
சரி.
இது முடிஞ்சு போச்சா? அடுத்தது எடையே குறையிலே இல்லைன்னு பார்க்குறது வெறும் ஒரு நாள் நீரில் மட்டும் போட்டு பார்க்குறீங்க.
சரி.
அப்போ எடையே குறையல, அப்போ பியூர் பாடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி.
அப்போ என்ன, அட்டமா சித்திக்கு தயாராகிடுச்சு. அட்டாங்க யோகத்திலிருந்து அட்டமா சித்து என்ன வேணாலும் நீங்க கன்வெர்ட் பண்ணலாம்.
சித்து. சரி.
வள்ளலார் பண்ணது, போகர் பண்ணது, புலிப்பாணி பண்ணது, யாரோ சொல்றீங்க, இதுக்கு அது தயாராக இருக்கிறது.
ம். ஓகே.
இதுதான் பேசிக். இந்த அட்டாங்க யோகம் என்பது நியமத்தை செய்துட்டாவே போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்லை.
சரி.
அட்டமா சித்து தயாராகிடும். உங்க நோய் நீங்கிட்டாலும் அட்டமா சித்தர்னு அர்த்தம். எப்போ உங்களுக்கு பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அடுத்த நோயை நீங்க எப்ப போக்குறீங்களா, நீங்க சித்தர் அப்படின்னு அர்த்தம்.
சரி. ம். சரி.
நீ அட்டமா சித்தியை கைவல்ல கைவரப்படக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு மகான் அப்படின்னு தான் அர்த்தம், அதுக்கு பேர்.
ஓகே.
சரிங்களா? அப்ப என்ன பண்றீங்க, உடல் எடை குறையிலையா, அப்ப வெயிட் மிஷின் கட்டாயம் இருக்கணும்.
ம்.
தினம் ரெண்டு நாளைக்கு வரைக்கும் வெயிட் பார்த்துட்டே இருக்கணும்.
சரி.
ஒரு நியூட்ரல் வெயிட் வந்ததுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கணும். தண்ணீரை போட்டு பார்த்தாலும் அதே நியூட்ரல் வெயிட் தான். ஒரு நாள் என்ன பண்ணி தண்ணியே குடிக்க ஒரு நாள் குடிக்கிட்டு பார்த்துக்கிறீங்க. அன்னைக்கு வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு இருபது டிகிரி மேல் இல்லாமல் ஒரு அரை வெயிட் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. அப்போ எடை போட்டு பார்க்குறீங்க ஒரு நாள் பூரா ஏர்லேயே இன்ஹேல் மட்டும் பண்ணுறீங்க.
சரி.
எடை பார்த்தா அதே நியூட்ரல் வெயிட் காட்டுதுன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உடனே மாறவே இல்லை, நீங்கள் சித்தர்னு முடிவாயிட்டீங்க.
சரி.
இப்படி முடிஞ்சு வச்சா இது அஞ்சாவது.
ம்.
இன்னும் வேணும்னு என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு தோட்ட வேலை செய்றீங்க, வேணும்னு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, மம்முட்டி எடுக்கிறது, சம்டி எடுக்கிறது, because எடுக்கிறது, உழவு ஓட்டுறது, ட்ராக் ஓட்டுறது, லாங் ட்ராக் பைக்கில் புர்ருன்னு போகிற ஐம்பது கிலோமீட்டர் போகிறது, வேணும்னு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, எல்லாத்துக்கும் மலை ஏறுறது, ஏதாவது ரெண்டு கிலோமீட்டருக்கு மலை பெரிய பெரிய மலை ஏறுறது, திருப்பதி மலை ஏறுறது, பழனி மலை ஏறுறது, இந்த மாதிரி ஹெவியாக ஏறுறது, எயிட்டி டிகிரியில் ஏறுறது, இந்த மாதிரி ஏறிட்டு போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேச்சுரல் ஃபுட், அதாவது பேரிச்சம்பழத்தையும் பேரிச்சம்பழம் ட்ரை ஃப்ரூட்டு பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் என்ன பண்ணுறீங்கன்னா மென்று சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ஆ. ஆ, ஆமா. லாங் ஜ ட்ராவல் பண்றது. ம். சரி.
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா எப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு பீடி அடிக்கிறான், தம் குடிக்கிறான், சிகரெட் அடிக்கிறான் பார்த்தீங்களா, அதெல்லாம் சீரடி மாதிரி தான். இதே சீரமாக போட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக தாகம் எடுக்காது, பசி எடுக்காது, மயக்கம் வராது. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கடுமையான வேலை செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு பத்து ஒரு ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம், ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை சாப்பிட்டு முடியும். மறுபடியும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஐம்பது கிராம் பேர், நீ ஏன் மூணு வேளைக்கு போகிற, ஏழு வேளை கூட நீ சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. பசி கண்ட்ரோல் ஆயிரும், தாகம் தண்ணி வெளியே போகிறதும் கண்ட்ரோல் ஆகிடும், எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கலாம். புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் ஒரு நாள் தண்ணியை போட்டீங்கன்னா பேரிச்சம்பழம் வெளியே வந்துடும், அந்த வேர்க்கடலை வெளியே வந்துடும், எல்லாம் வெளியே பாடி வெயிட் போயிடுது. இப்படி போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாதாரண இருக்கிறப்ப அது ஆஃபீஸ் ஒர்க்கு அல்லது பேங்க் ஸ்டாஃபு, வாத்தியார் வேலை, டீச்சர்ஸு, இந்த மாதிரி government employees, white collar job, bank staff இவங்கெல்லாம் இருக்காங்களா, ரிசர்ச் இருக்கிறவங்க, ஆர்என்டி இருக்கிறவங்க பார்த்து எயிட்டி பர்சன்ட் சும்மா சிட்டிங் பீப்புள் தான் அவங்கெல்லாம்.
ஆமாங்க.
ஹார்ட் ஒர்க் பீப்புள் பார்த்தா ஒரு டென் பர்சன்ட் தான் இருப்பாங்க, அவங்க விட்டு நிற்கும். இந்த எயிட்டி பர்சன்ட் பீப்புளும் தாராளமாக லிக்விட் டயட்லேயே வாழலாம். இது இயற்கை கொடுக்குற மிகப்பெரிய வரம். இந்த இந்த ப்ராசஸை முடிக்காம நீங்க யாரு செஞ்சாலும் ஷூரா டெத்து தான், மரணம் தான், சங்கு தான், சந்திக்கவே முடியாது.
சரி.
அதனால பக்தி மார்க்கத்தை திடீர்னு பசியா இருக்கிறதோ, திடீர்னு பக்தி மார்க்கில் ஆர்வத்திற்காக ரெண்டு நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறதோ ஆபத்து.
உண்மைதான்.
இப்படி காய்கறி வெஜிடபிள் தண்ணீரை அரு தண்ணீரை அருந்தியாவது நீங்க பட்டினி போடணும். தண்ணீர் அருந்தாம வைராக்கியத்தில் போடுறது, தண்ணீர் அருந்தாம கடவுள் மேல பேசுறது போடுறது அடிப்படை தப்பு புரிஞ்சுட்டு நீங்க செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய கர்நாடகாவில், கேரளாவில், ஆந்திராவில் எல்லாத்துக்கும் கொண்டுட்டு வரணும். நம்ம நோயற்ற இந்தியா உண்டாக்கணும். நோயற்ற தமிழ்நாடு, நோயற்ற கர்நாடகா, நோயற்ற இங்கிலாந்து, நோயற்ற கேரளா, நோயற்ற எல்லாமே இந்தியா பூரா நோயற்ற மாநிலம் வரும்.
சரி.
நாம சித்தர்கள் திருப்பி வரணும்.
சரி.
குமரிக்கண்டத்திலிருந்து இமயமலை வரைக்கும் சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிவனும் சொன்னால் சித்தர் தான், முருகனும் சொன்னால் சித்தர் தான், எல்லாம் சித்தர் தான்.
சித்தர் தான்.
இந்த சித்தர் மா நாட்டை போல செத்தர் நாடாக மாத்திட்டோம். சித்தர் நாட்டை என்னவா மாத்திட்டா? செத்தர் நாடாக மாத்திட்டா.
சித்தர்.
மீண்டும் செத்து போன நாட்டை புத்துயிர் ஊட்டுகின்ற சித்தர் நாடாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கு.
சரி.
இதை நீங்க சேர்ந்து செய்யணும். செய்வீங்களா?
தாராளமாக.
சரி சரி. ஆ, நன்றி.